ஐயோ சார், பெரிய மனுஷமா நடந்துக்கோங்க சார்.
ஒரு நல்ல படத்தில் கதாபாத்திரங்கள் பேச வேண்டும். கதாபாத்திரங்கள் பேசாத போது கதை பேச வேண்டும். அவர்கள் இருவரும் பேசாத போது இசை பேச வேண்டும். அதுவும் பேசவில்லை என்றால் கேமரா பேச வேண்டும். இது நான்கும் பேசவில்லை என்றால் ஆடியன்ஸ் அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நல்ல படத்தை பத்தி நாடே பேச வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், அவருடைய படத்தை பற்றி மட்டுமல்ல, நல்ல படைப்புகள் எங்கு வந்தாலும் ஓடி வந்து நிற்கக்கூடிய ஒருவர். எல்லாரும் நீலவானத்தை பார்த்து கவிதை எழுதிய போது வானம் ஏன் நீளமா இருக்குன்னு யோசிச்சார் ராமன். அதற்கு அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சது. அதற்கான காரணம் கல்வி. எல்லாரும் வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணும்னு ஓடுகிற பொழுது சாதாரண மக்களும் எதையாவது சாதிக்கணும் என்று ஓடக்கூடிய ஒருவர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களே அன்புடன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கூச்சமாக இருந்தது. எல்லாத்த பற்றி பேசுறதுக்கு முன்னாடி விமல் ரொம்ப அழகாக பேசினான். இன்னைக்கு வரதுக்கு முன்னாடி கேட்டுட்டே வரந்தான், இதெல்லாம் பேசலாமா அப்படிலாம் பேசலாமான்னு யோசிச்சுருந்தான். பயமாக இருக்குன்னு சொன்னான். ஆக்சுவலாக 100க்கு 100 மார்க். நீ ஜாலியாக பேசினா கேட்கறதுக்கு எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பேர் ரசித்து கைத்தட்டி சிரிச்சது தான் அதோட உனக்கான ரிசல்ட்டு. நீ தயவு செஞ்சு இன்னும் சிறப்பாக பேசு. வெரி ஏன்னா நான் இந்த மேடைக்காக சொல்லலை, அது அவன் அவன் வேணா சொல்லாமல் இருந்திருக்கலாம். நான் கூத்துப்பட்டு போய் அவனோட ஃபேன் நான். அவன் அவ்வளோ பிரமாதமாக நடிப்பான். நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் அது எல்லாரும் சிறந்த நடிகர்கள் தான் கூத்துப்பட்டில். ஆனால் ஒரு சிலரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். விமல் ரொம்ப பிடிக்கும். பாபுன்னு ஒருத்தர் இருந்தார், சாந்தகுமார் ஒருத்தர் இருந்தார், குரு சோமசுந்தரம், அப்புறம் முருகதாசன் ஒருத்தர். இவங்கெல்லாம் வந்து நான் அவங்களோட விதார்த்து அவங்களோட பெரிய ஃபேன். அவங்க நடிக்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ பிரமாதமான ஆக்டர். இந்த படம் இந்த சார் வந்து விமலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும் நான் முழுமையாக நம்புகிறேன். அது இந்த மேடையிலேருந்து தொடங்கிடுச்சு. உனக்கு வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல படம். அப்புறம் இப்போ எனக்கு தடுமாறுது. போஸ் வெங்கட் சார் வந்து நான் ரொம்ப நாளாக நான் சீரியலில் அவர் நடிக்க ஆரம்பிச்சது மெட்டி ஒலியில்னு அவர் பார்த்துட்ருக்கேன். 20ல் அவரோட இன்டர்வியூ படிச்சிருக்கேன். நான் அவர் சந்திக்கும் போது தான் நான் சொல்லியிருக்கேன். நான் அவர் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். 500 ரூபா சம்பளமா? ஓகே, நான் கூட சொல்லிட்டேன் போல இருக்கு. ஸோ அப்போதுலேருந்து பார்த்துருக்கேன். ஆனால் என்கிட்ட அவருக்கு பிடிச்சது என்னென்னா, அந்த மனுஷன் ஒரு சர்வைவல் ஆஃப் the fittest மாதிரி. ஒவ்வொரு முறையும் தான் நினச்சதை ஒரு இடத்துலையோ ஏதோ சேஃபாக நான் சந்திக்கும் போது கேட்டேன். நான் சார் ஆட்டோ டிரைவராக இருந்தீங்க சார், அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர்னு அங்கேயே தங்கி இருந்திருக்கலாம். தன்னோட பவுண்டரிஸ் வந்து புஷ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்காரு, முன்னாடி போயிட்டே இருக்காரு. இப்போ வரைக்கும் அதை செஞ்சுட்டே இருக்காரு. எங்கள் கூட விடுதலை பண்ணும்போது கூட இடைவெளியில் வந்து அவர் அரசியல் புஸ்தகங்களை படிச்சுட்டு இருக்காரு. அவர் தன்னை தயார்படுத்திட்டே இருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அது அவருடைய முகத்தை இன்னும் ரொம்ப அழகாக வசீகரமாக்கிட்டே போகுதுன்னு நான் நம்புகிறேன். அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் நான் வந்து அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவர் பேசுறதை கேட்கறதுக்கு, அரசியல் விஷயமா அவர்கிட்ட பேசும்போது கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த படங்களை பற்றியும் முக்கியமாக அந்த சார் படத்தில் இருக்கிற வசனங்கள்லாம் வந்து அப்படியே தெரிக்குது. ஒவ்வொரு வசனமும் வந்து நம்மளை உட்காந்து நிற்க வச்சு அதை யோசிக்க வைக்குது. பசங்க ரொம்ப பிரமாதமாக இருந்தா, நான் படம் பார்த்துட்டேன், எனக்கு படம் போட்டு காமிச்சாங்க. படத்தில் நடித்த அத்தனை பேர் ரொம்ப பிரமாதமாக இருந்தாங்க. சார் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்தீங்க சார். அப்புறம் உங்களுக்கு ஐயோ சார் பெரிய மனுஷமாக நடந்துக்கோங்க சார்.
எல்லாருக்கும் ஒரு இது வரைக்கும் வெளியே வராத செய்தி. இவரு பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும், டைரக்டர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும். ஆனாலும் நான் சொல்றேன், ஏன்னா இப்ப இவரு விளையாட்டா சொன்னதுனால இவருக்கு அப்பாவா ஒரு படம் நடிக்க போறேன், அதனால தான் நான் வந்து பெரிய மனுஷத்தனமா நடின்னு சொன்னாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடருவோம் சார். உங்களுக்கு அப்ப சார், உங்க பேர் என்ன சார்? சந்திரகுமார் சார். நீங்க படம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பிடிச்சிடும். அவரோட லுக்கும் கெட்டப்பும் சரி, அவ்வளோ பிரமாதம் நடிச்சிருந்தீங்க சார். ரொம்ப நல்லா இருந்தது. சாயாதேவி வந்து எனக்கு டிஎஸ்பி கூட நடிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். மற்றபடி படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. படத்தோட கடைசி ஹாஃப் அன் அவர் வந்து நான் ரொம்ப அங்க கடைசி ஹாஃப் அன் வந்து போறதே தெரியல. முடிச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ திருப்தியான கிளைமேக்ஸாக இருக்கும். நம்ம இந்த படத்தை திரும்பி பார்க்கணுங்கிற எண்ணத்தையும் இந்த படம் ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். அப்புறம் ஐயோ அப்புறம் ப்ரொடியூசர் சிராக், எனக்கு இந்த ஆளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரோட கண்ணு ரொம்ப நல்லா இருந்தது. மொதல் படம் சொன்னாங்க, அப்படி தெரியல. அந்த கேரக்டரை ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கூலாக அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். மியூசிக் டைரக்டர் சித்து, உங்களோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். அந்த படிச்சுக்கிற பாடல் ரொம்ப பிரமாதமாக இருந்தது சார். ரொம்ப பிரமாதமாக சார். ரொம்ப நன்றி சார். இங்கே வந்தது உங்க அத்தனை பேருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
நல்ல நல்ல திறமைகளை அடையாளம் கண்டு இப்படி உங்களுடைய உழைப்பை கொடுத்து, நேரத்தை கொடுத்து, உங்களுடைய பேரை கொடுத்து இப்படி டேலண்ட் நீங்க வளர்த்து விடுறதுக்கு மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். கண்டிப்பா அது வந்து எல்லாரும் சார், இன்னைக்கு நிறைய இயக்குநர்கள் வந்து தயாரிப்பாளர்கள்லாம் படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் இல்லாம ஒருத்தர் எடுத்த படத்தை பார்த்து அது இவ்வளவு விலை மதிப்பற்ற உங்களுடைய பெயரை நீங்க தர்றது இருக்குல்ல. நான் ஒரு முறை சொன்னேன், நான் இயக்குனர் இமயத்துக்கு அப்புறம் அவரை ஒப்பிடக்கூடிய ஒரே இயக்குனர் என்றால் வெற்றிமாறன் தான் என்று சொன்னேன். அப்பேற்பட்ட இயக்குனர் நீங்கள் உங்களுடைய பெயரை கொடுத்தது நீங்க வந்து போஸ்க்கு ஒரு லைஃப், அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு லைஃப், அந்த டீமுக்கு ஒரு லைஃப்ன்றதுக்காக மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். நீங்க முன்னாடி பேசிட்டு போயிருவீங்களோ, நான் அதை சொல்லணுன்றதுக்காக தான் நான் முன்னாடி இந்த வாய்ப்பை நான் கேட்டு வாங்கினேன். அதே மாதிரி இன்னைக்கு படத்துல சம்பந்தப்பட்டவங்களையே நம்ம வந்து படத்தோட ப்ரொமோஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு படாத பாடுபடும் பொழுது அவ்வளவு சின்ன படங்களுக்கும் அதிகமான விழாக்களில், அதிகமான திரைப்பட விழாக்களில் ஒரு ஆடியோ ரிலீஸ்ல கலந்துகிட்ட ஒரே பெரிய ஹீரோ விஜய் சேதுபதி அவர்கள் தான்.
அப்படி ஒரு அன்பை அத்தனை பேர்ட்டையும் கொட்டுறாரு. அதுக்கு வந்து மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா சார் இதெல்லாம் படத்துக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணுன்றதை நாங்க பாக்குறோம். ஏன்னா இது வந்து ஒரு யூடியூப்ல வரும்போது அது வெற்றிமாறன் சார் இருக்கும்போதும் விஜய் சேதுபதி இருக்கும்போதும் எவ்வளவு மக்களை சென்றடையுதுன்றது எங்களுக்கு எவ்வளவு பெரிய பலமா இருக்குது அது. ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி படங்களுக்கு பட்ஜெட் இல்லை பெரிய பப்ளிசிட்டி பண்றதுக்கு. அதுல அந்த பட்ஜெட்டை நீங்க வந்து காப்பாத்தி கொடுத்து இந்த படத்தை கொண்டு போய் நீங்க மக்கள்கிட்ட சேர்க்கறதுல இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஐகானிக் வந்து வந்ததுல எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அந்த நன்றி இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நட்டி அவர்களுக்கு இந்த படத்துல சம்மந்தப்படலாம் கூட அவருடைய பல்வேறு சூழ்நிலைகளை வந்து பேசியிருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாரும் கலந்து முடிந்தாலும் ஒரு ட்வீட் பண்றது, முடிஞ்சா இப்போ ஸ்டோரி போடுறது, இல்ல கலந்துக்கிறதுங்கிற மாதிரி எல்லாருமே கலந்து இன்னைக்கு வந்து சினிமாவை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். இப்படி வந்து நீங்க பண்ணதுக்காக மாபெரும் நன்றி மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். போஸ் வெங்கட் ஒரு மிக திறமையான நடிகர். அதாவது டிவி சீரியல்லே முதல் முறை பிரமாம நடிகர்னு பேர் வாங்க நடிகர் வந்து போஸ் வெங்கட் தான். ஏன்னா சீரியல்னாவே ஒரு வேற மாதிரி இருக்கும், ஓவர் ஆக்டிங்கா இருக்குன்ற ஒரு காலகட்டம் இருக்கும்போது அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பெரிய பேர் வாங்கிய போஸ் அவர்கள். அந்த போஸ் அவர்கள் வந்து நிறைய அந்த மாதிரி வந்து ஆக்சுவலா ஒரு பிரமாதமான ஒரு ஆக்ஷன் ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு சொன்னார் என்கிட்ட. ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு டூல் ஹீரோ பண்ற மாதிரி இவ்வளவு கமர்ஷியல் தாட் இருக்கீங்கன்னு பேசும்போது அந்த சார் லைனே சொன்னது முதல்ல பண்ணது பண்ணிட்டு வாங்க போஸ், உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்குன்னு நான் சொன்னேன். அதனால அவருடைய உழைப்புக்கும் இத்தனை வருஷத்துக்கான சர்வீஸ்க்கும் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். அதுபோல் இந்த படத்தில் சம்பந்தப்பட்ட மியூசிக் டைரக்டர் என் அன்பு தம்பி விமல், ஒரு அற்புதமான ஒரு ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் டிலைட் அது. அவர் அந்த மாதிரி ஒரு அற்புதமான நடிகர், நண்பர், மனிதர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். விமலுக்கு ஒரு பெரிய வெற்றி அமையணுன்றது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். மாபெரும் வெற்றி அமையணும், ஒரு விமல் படம்னு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கணும்னு. அதுக்கு இன்னைக்கு வந்து வெற்றிமாறன் சார், விஜய் சேதுபதி கூட நிற்கிறாங்க. போஸ் வெங்கட் வந்து அதை கொண்டு வந்து சேர்த்துருவார் நிச்சயமாக. மொத்த டீமுக்கும் மியூசிக் டைரக்டர்ஸ்க்கும் விவேகா அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் மாபெரும் வெற்றி அடையணும். மீண்டும் மீண்டும் உங்கள் ஒருவருக்கும் நன்றி, வணக்கம்.